Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தம்பிக்கு இந்த பர்த்டேக்கு டெக்கரேஷன் பண்ணதுக்கு தேவையான திங்ஸ்லாம் தான் வாங்க போகிறோம். அது மட்டும்தான் ஒன்று மிச்சம் இருக்குது. அதையும் போய் வாங்கிட்டோம்னா வேலை ஃபுல்லாக முடிஞ்சிடும். அதனால தான் தென்காசி இப்போ கிளம்பியிருக்கோம். போகிற வழியில் தான் எங்கள் மாமியார் வீடு இருக்குது. அங்கே போய் அவங்களுக்கு அப்படியே பர்த்டேக்கு சொல்லிட்டு மறுநாள் மொட்டை போடுறது பிளான் இருக்குது தம்பிக்கு. அதையும் போய் சொல்லிவிட்டு அவங்களையும் அப்படியே பார்த்துட்டு வந்துடலான்ட்டு கிளம்பியிருக்கோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பா கால் வலிக்கே உட்காரு.
டேஸ்ட் உண்மையாகவே வேறு லெவல். நம்ம வீட்டில் பார்சல் வாங்கிட்டு போகிறத விட அங்கேயே சூடாக இதே மாதிரி இலையில வாங்கி சாப்பிட்டா அவ்வளோ அழகாக இருக்கும். எப்போதுமே இங்கே வந்தேன்னா வாங்கி சாப்பிட்ருவேன். அதை இப்போ வந்து விடாச்சு, இன்னும் இறங்குனோடனேயே வேணும்ன்ட்டு வாங்கி சாப்பிட்டாச்சு. நீங்கள் யாரெல்லாம் அந்த கடையில் வந்து அல்வா சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தென்காசிக்கு ஸ்பெஷலே நம்ம அல்வா தான். அதை சாப்பிடாம போக முடியுமா? அதான் அப்படியே சுட சுட வாங்கி சாப்பிட்டு போயாச்சு. அப்புறம் அல்வாவும் சாப்பிட்டுட்டு கோவில் வாசல் போயாச்சு. அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கோவிலுக்கு வரதை விட்டுட்டு போய் அல்வா சாப்பிட்டுட்டு இருக்கா, தான் எப்படியோ அவளை கூட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய கூட்டம் இங்கே, எப்போதுமே கூட்டம் இருக்கும். நீ ஈவினிங் டைமில் இந்த கோவில் வாசலில் உட்காந்தாலே நல்லா இருக்கும். மைண்டில் அப்படியே ரிலாக்ஸ் ஆகும். எப்போதுமே இங்கே அடிக்கடி வருவோம். வந்து இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்தாலே சூப்பராக இருக்கும். அப்புறம் பசங்கள்லாம் அந்த யானையில் உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. சின்ன வயசுலலாம் நாங்களும் இப்படி தான் உட்காந்து யானையில் விளாண்டுட்டு இருப்போம். இப்போ எங்கே விளாட?
இதுதான் கிணறு. பக்கத்துல ஒரு கிணறு இருக்கு. இவன் தேனி மேல ஒரு
ட்ரெஸ் பர்ச்சேஸ் வந்தாச்சு.
ஏறி இருக்கான். கிணத்துக்குள்ள விழுகிறான். சும்மா எட்டி பார்த்தா பால்.
இன்னைக்கு எப்படியும் அரை மணி நேரம் ஆகுதா, இல்லை ஒரு மணி நேரம் ஆகுதா, இல்லை 2 மணி நேரம் ஆகுதான்னு தெரில. எவ்வளோ நேரம் ஆகும்?
அது ஒரு 2 மணி நேரம் ஆகும்.
2 மணி நேரம். எடுக்க போகிற எத்தனை டாப்பு? ஒரே ஒரு டாப்பு.
3 டாப்பு. ஒரு டாப் இல்லை, 3.
3 டாப்பா? அது மூணுமே ஒரே மாதிரி தானே?
நல்லா இருக்கா?
நல்லா இல்லை.
நல்லா
அது நல்லா.
கீழே ஒரு பர்ச்சேஸ் முடிச்சாச்சு. அதுக்கு மேலே போகிறோம். மேலே ஒரு பர்ச்சேஸ் பண்ணுவோம். கீழே ஃபுல்லாக ஒரு வாட்டி பார்த்தாச்சு. அடுத்து மேலே வந்தாச்சு.
யார்?
அவாதான். ட்ரெஸ் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. போய்கிட்டு இருக்கோம். காற்றுல சவுண்டு கேட்காது. சாப்பிட வந்திருக்கோம்.
இதான் ஹோட்டல்.
ஆமாம், ஹோட்டல்.
நான் இதை ஃபஸ்ட்டு.
அண்ணனுக்கு பசியே போயிடுச்சு. நான் கிளம்ப.
அப்புறம் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு போயிட்டோம். மணி ரொம்ப 10 ஆயிடுச்சு. ரொம்ப லேட் ஆயிடுச்சா, அதான் போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு தம்பிக்கு அப்படியே தோசை விட்டுட்டு நல்லா சூப்பரான ஒரு சாப்பாடு சாப்பிட்டாச்சு. ரைஸு, சிக்கன் பிரியாணி, நான், அப்புறம் கடைசியாக ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கும் கிளம்பி வந்தாச்சு. இன்றைக்கி டேவே நல்லா சூப்பராக போணுச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். சிரித்து சிரித்து நல்லா வயிறே வலிச்சிருச்சு. ஓகே ஃபேமிலிஸ், அடுத்த சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.